அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food world. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் போட்டு பாஸ்மதி ரைஸில் தம் பிரியாணி பார்க்கலாம். செய்ய ஃபஸ்ட் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் நிறையாவே ஊற்றிக்கோங்க. ஒரு 550 ml அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு அரிசியோட குவான்டிட்டி கூடும்போது ஆயில் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 3 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் ஆனியனை வந்து இந்த மாதிரி வந்து நறுக்கி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இதை சேர்த்துக்கோங்க. நல்லா இது ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும், ப்ரௌனிஷ் ஆகட்டும். நல்லா ஆனியன் இந்த அளவுக்கு ப்ரௌனா வந்ததுக்கு அப்புறமேட்டு புதினா கொத்தமல்லி அது வந்து இதுல சேர்த்துக்கோங்க. அதே போல ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியா சேர்ப்பேன். கலருக்கு அது வந்து நல்லா இருக்கும். பச்சை மிளகாயை விட நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அடுத்தது ஒரு பெரிய தக்காளி, நல்லா பெரிய தக்காளியா இருந்ததுனால நான் ஒரு தக்காளியை வந்து இப்படி நறுக்கி வச்சிருக்கேன். நீங்க சின்னதா இருந்தா ஒரு 2 எடுத்துக்கோங்க. மீடியம் சின்னதா இருந்தா 2 எடுத்துக்கோங்க. அடுத்து மிளகாய் தூள், நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளும் வீட்டில் அரைச்சதுமே ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஆயிலோட போட்டே வதக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கலரா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ஆயிலே போட்டு மிக்ஸ் பண்றது. அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் நல்லா நிறைய எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 or 3 spoon சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் இதுல சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் ரைஸ் அந்த அளவுக்கு எடுத்துக்கனால அதுக்கேற்ற மாதிரி நான் சிக்கன் சேர்த்துருக்கேன். நீங்க ஹாஃப் கேஜி 1 kg அதுக்கேற்ற மாதிரி நீங்க சிக்கனோட அளவு வந்து ஏற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் உப்பு சேர்த்துட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் நான் ஆட் பண்ணிட்டு திரும்ப உப்பு செக் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப வேணும்னா போட்டுப்பேன்.
அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அதே 1 கிலோனா 1 கிலோ எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு 1.25 கூட போடலாம், நம்மளோட இஷ்டம் தான். 1.25 எடுத்துக்கலாம், 1 கிலோ எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நான் இந்த அளவுக்கு அரிசி எடுத்ததுனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு எப்படியும் ஒரு 300 கிராம்ஸ் சிக்கன் இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். இதுல வந்து எனக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ காத்து போக வேண்டாமேன்னு சொல்லிட்டு நான் ஒரு டிஷ்யூ வச்சு இதுல வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லாதவங்க வந்து பிளேட் போட்டுக்கோங்க, சுத்தி காத்து போகாத அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தம்ல தான் பண்ண போறோம், அதனால. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா அந்த கறியில இருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம்ல, அதுக்கு வந்து இது ஒரு உலக்கு அரிசி எடுத்தேன். இப்போ நான் அதுக்கு 1.5 உலக்கு தண்ணி வந்து சேர்க்க போறேன். இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுப்பேன். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஹைல வச்சு இதை மூடி வச்சுக்கலாம். அந்த தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ரைஸ் போட போறோம். இதை பாருங்க, தண்ணி கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிருந்தோம். அது நல்லா தண்ணியை ட்ரை பண்ணிட்டு இதுல போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நறுக்கும் போதே நான் ரைஸை வந்து ஊற போட்டுட்டேன். ரைஸ் போட்டுட்டு நல்லா பொறுமையா கிளறி விடுங்க. ரைஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது, எல்லாமே ஈக்குவலா. இப்ப தண்ணியும் ரைஸும் ஈக்குவலா வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம தம் போட்டுடலாம். மூடி போட்டு நம்ம ஹைல வச்சிடலாம். அது நல்லா ரெண்டு ஈக்குவலா வரும்போது நம்ம சிம் பண்ணிட்டு தம்ல போட்டுருவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இது மாதிரி ஈக்குவலா ரைஸும் தண்ணியும் ஈக்குவலா வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து தம்ல வச்சோம்னா சரியா இருக்கும். பாத்தீங்களா, இந்த மாதிரி ஈக்குவலா வந்துடணும். நான் பக்கத்துலயே வந்து கல் சூடு பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நம்ம அதுல தூக்கி தம் போட்டுடலாம். ஒரு 10 to 12 minutes சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2 or 3 minutes வச்சா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே தம்ல விட்டுறலாம். அதை டச் பண்ணவே வேண்டாம். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி தம்ல போட்டோம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா சாப்பாடு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். நான் அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு காட்டுறேன் சாப்பாடு எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்குன்னு. நான் உங்களுக்கு இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்ல மாற்றி காட்டுறேன்.
தெரியுதா ரைஸு எப்படி வந்திருக்குன்னு? ஸோ இதே மெஷர்மெண்ட்ல நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி சூப்பராக பிரியாணி வரும். பாஸ்மதி ரைஸு நான் சொன்ன அளவில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா. ஃபைனலாக நம்மளுடைய பாஸ்மதி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.